சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் veg manchurian fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் recipe ன்னு சொல்லலாம். இதுக்கு முட்டைக்கோஸ் வந்து அரை கப் போட்டுட்டு வெங்காயம், கேரட், பீன்ஸ், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் பெப்பர் தூள், மைதா இல்லை கோதுமை கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு தண்ணியை தெளிச்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரையும் பண்ணலாம், ஷாலோ ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லைனா கூட பணியாரம் கல்லில் கூட சுட்டு எடுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ண பிடிக்கல அப்படின்னா ஏர் ஃப்ரையர் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு மைதா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்படும். ஸோ முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் போடும்போது நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள், நல்லா கிறிஸ்பியாக வரும். இதில் தேவைப்பட்டால் கேப்சிகம், காளான், அதுக்கப்புறமா பன்னீர் இதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணி பண்ணலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதை அப்படியே வெளியே எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா ஆயில் இருந்ததுன்னா கூட அப்சர்வ் பண்ணிக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணும்போது நான் பாசுமதி ரைஸை ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது பூண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள். இதுக்கப்புறமா தேவையான வெஜிடபிள்ஸ், அதாவது பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ், பச்சை பட்டாணி இருந்ததுனாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுவுமே வந்து மீடியம் டு ஹையில் வச்சுட்டே பண்ணுங்கள், அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போது பெப்பர் தூள், கரம் மசாலா தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்து போடுவாங்க, கொஞ்சம் மிளகாய் தூள், கரம் மசாலா. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ பாசுமதி ரைஸ் வந்து ஒன்றரை கப் போட்டுட்டு தேவையான அளவு சாஸ் போட்டுக்கலாம். Soya sauce, red chilli sauce, tomato sauce, அவ்வளோதான். இதுவுமே நல்லா வந்து நம்ம வதக்கணும். ரைஸ் உடஞ்சி போட உடஞ்சி போகாத மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள், லோ ஃப்ளேமில் பண்ண வேணாம். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா வந்து சாஸோ பெப்பர் தூளோ மிளகாய் தூளோ நீங்கள் ஃபைனலாக கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அவ்வளோதான். கிட்டத்தட்ட டென் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணிடலாம். ஃபைனலாக உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ்லேயே நான் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால நான் கடைசியில் போடும்போது கொஞ்சம் தான் போடுறேன். எப்போவுமே பாசுமதி ரைஸ் எல்லாம் பண்ணும்போது உப்பு போட்டு வந்து வேக வச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வெரைட்டி ரைஸ் பண்ணும்போதோ இல்லை fried rice பண்ணும்போதோ நமக்கு உப்பு அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை எக்ஸ்ட்ரா. இந்த பாசுமதி ரைஸ் வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம இந்த ஃப்ரை பண்ண பால்ஸை போட்டுட்டோன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம்.